வியட்நாமில் சுற்றுலா பயணிகள் படகு புயலில் சிக்கி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஐம்பத்தி மூன்று பேருடன் பயணித்துக் கொண்டிருந்த வொண்டர்சி என்ற படகே அனர்த்தத்தை சந்தித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் மத்தியில் பிரபலமான ஹாலோங் ஹுடாவிற்கு வொண்டர்சி பயணித்துக் கொண்டிருந்த வேளை புயல் காரணமாக கடலில் மூழ்கியுள்ளது. பதினோரு பேரை உயிருடன் மீட்டுள்ளதாகவும் ஐந்து பேருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடும் காற்று காரணமாக படகு தலைகீழாக கவிழ்ந்தது என வியட்நாமின் செய்தித்தாள்கள் குறிப்பிட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் அநேகமானவர்கள் வியட்நாமியர்கள். பகல் இரண்டு மணியளவில் வானம் இருண்டது, மழை பெய்ய தொடங்கியது. இடி மின்னல் கடும் காற்றுடன் மழை பெய்தது என ஒருவர் தெரிவித்துள்ளார். தலைகீழாக கவிழ்ந்த படகிற்குள் சிக்கொண்டிருந்த பத்து வயது சிறுவன் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். நான் ஆழமாக மூச்சை இழுத்து விட்டேன், கடலில் நீந்தினேன், காப்பாற்றுமாறு அலறினேன். அவ்வேளை என்னை படகொன்று காப்பாற்றியது என அந்த சிறுவன் தெரிவித்துள்ளார். மீட்கப்பட்ட உடல்களில் எட்டு சிறுவர்களுடையவை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.